அரசு பணியை நோக்கி உங்கள் magizhan Channel. இப்படிக்கு அருண்.
அனைவருக்கும் வணக்கம். magizhan சேனல்லேருந்து உங்கள் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையோட கொள்கை விளக்க குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையோட கொள்கை விளக்க குறிப்பு இது ஆல்ரெடி இந்த கனவு இல்லம்னு சொல்லி நம்ம குரூப் 2 எக்ஸாம்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் அந்த இதில் இருக்குது, சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸில் வர்றது இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம ஒரு 5 டிபார்ட்மெண்ட் 6 டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டோம். நம்ம பார்க்க வேண்டியது ஆதி திராவிடர் வெல்ஃபேரு, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, தமிழ் வளர்ச்சித்துறை, அடுத்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தொழில்துறையில் வந்து எது முக்கியமான இருந்துச்சுன்னா அதை மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா இன்னும் எக்ஸாம் 2 வாரம் இருக்கனால கொஞ்சம் நல்லா காதில் மட்டும் கேட்டுக்குங்க. வீடியோ போட்டு ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் காதில் கேட்டுக்குங்க. ஃபுல்லாக அட்டை டு அட்டெல்லாம் படிக்க வேணாம். இருக்கிற மட்டும் மேலாப்பில் படிச்சுட்டு கேட்டுட்டு போங்க, என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு போங்க. எக்ஸாமில் நமக்கு நல்லா ஈஸியாக யூஸ் ஆகும். வாங்க இப்போ உள்ளே போயிடுவோம். கொள்கை விளக்க குறிப்பு, மானிய கோரிக்கை எண் 46, தமிழ் வளர்ச்சி, மு.பெ. சாமிநாதன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர். இதில் முன்னுரை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொழி நீரோடை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கணும், பேசாமல் இருந்துட்டோம்னா அது திரிபடைந்து மறைஞ்சு போயிடும் அப்படி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லை. நான் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்கும். அதில் போய் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கங்க. எல்லோரும் பிடிஎஃப் கேட்டீங்க. இந்த வீடியோ வந்து பிடிஎஃப் வந்து அட்டாச் பண்ணிடுறேன். வேணா வீடியோ பார்த்துக்குங்க. ஒரு ரிவிஷன் பண்ணிங்க கிளாஸை பார்த்துட்டு, ஓகேங்களா? அடுத்து யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் அப்படின்னு சொல்லி முழங்கியவர் யாருன்னா மகாகவி பாரதியார். அடுத்து வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே வானம் வானம் அளந்த அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே அப்படின்னு சொல்லி வாழ்த்து கழிக்கின்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாரதி தான். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே வானம் அளந்த அனைத்தும் வானம் அளந்த அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே என்று தமிழ்மொழியை பாரதியார் போற்றிருக்காரு அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வேணால் படிச்சுக்குங்க, அதில் ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து ஆட்சி மொழி திட்டாக்க செயலாய்வுன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான், எல்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ் வளர்ச்சி பணிகள் செம்மாந்த நடையில் நடைபெற்று வருகின்றன. அவற்றின் முதன்மையானது ஆட்சி மொழி செயலாக்கமாகும். ஆட்சி மொழி செயலாக்கம்னா ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் வந்து அரசு நிர்வாகம் எல்லாமே என்ன மொழியில் பேசுகிறாங்களோ அது வெளித்தன்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு நிர்வாகம் அந்நாட்டு மக்கள் பேசும் மொழியில் நடைபெற்றால் மட்டுமே வெளிப்படைத்தன்மையாக இருக்க முடியும் என்ற நோக்கத்தில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 1956ஆம் ஆண்டு ஆட்சி மொழி சட்டம் அப்படின்ற ஒன்று கொண்டு வராங்க. 1956 யாருன்னா காமராஜர் அவர் வந்து முதலமைச்சர் இருக்கும்போது கொண்டு வராங்க. இது எப்போ தமிழ்நாடு அரசியலில் வெளிவருதுன்னா 23/1/1957. நமக்கு ஆட்சி மொழி சட்டம் அப்படின்ற மட்டும் பார்த்துக்கோங்க, 1956. வேறு எதுவும் தேவையில்ல. உங்களுக்கு வேணால் பிடிஎஃப்ல வாசித்துக்குங்க, இது மட்டும் போதும். கோடு போட்டிருக்கே அதை மட்டும் பார்த்துக்குங்க.
இது வந்து ஆட்சி சொல்லகராதின்னு சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆட்சி சொல்லகராதி எதுக்காண்டி அப்படின்னா அரசு அலுவலகங்களில் பயன்படும் வகையில் அரசாங்கங்களை யூஸ் பண்ண போகிறாங்க. அந்த இதுக்காண்டி தான் இந்த ஆட்சி சொல்லகராதி. ஒன்றும் இல்லை, எல்லாத்தோட தமிழ் வேர்டு ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க இந்த ஆட்சி சொல்லகராதியில். இப்போ ஆஃபீஸ் நோட் அப்படின்னா அலுவலக குறிப்பு. நம்மளே ஆட்சி சொல்லகராதி வந்து 2023 வந்து மண்ணு முதலமைச்சர் வெளியிட்டு போட்டிருப்பாங்க அப்படின்ற மட்டும் பார்த்துக்குங்க. ஆட்சி சொல்லகராதி அப்படின்ற வந்து எதுக்கும் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். அடுத்து ஆட்சி மொழி சட்டவாரம், இது முக்கியம். ஆட்சி மொழி சட்டவாரம், இது ஆட்சி மொழி சட்டவாரம் அப்படின்ற என்னன்னா ஒன்றும் இல்லை, இந்த ஆட்சி மொழி சட்டம் வந்து டிசம்பர் 27 1956 வந்து கொண்டு வந்தாங்க. அது நினைவு கூர்ற வரையில் டிசம்பரோட 21 to 27, டிசம்பரோட 21 to 27 வர காலத்தை வந்து ஆட்சி மொழி சட்டவாரமாக கொண்டாடுறாங்க. இது எப்போ இருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா 2019 கொண்டாடுறாங்க. அதை மட்டும் வச்சுங்க. ஆட்சி மொழி சட்டவாரம் எப்போ கொண்டாடுறாங்கன்னா 2019 கொண்டாடுறாங்க. எந்த இதில் கொண்டாடுறாங்கன்னா டிசம்பர் 21 to 27. இதுக்கு 21 to 27 choose பண்ணாங்கன்னா 27/12/1956 வந்து கொண்டு வந்தனால அதில் அதை வந்து ஆட்சி மொழி சட்டவாரமாக கொண்டாடுறாங்க அப்படின்ற பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லை. அடுத்து வந்து வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையில், வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் தமிழ். இந்த நம்ம ஏதாவது போர்டு வச்சுருப்போம், கமர்ஷியல் போர்டு, அதாவது ஒரு கம்பெனியோ ஒரு கடையோ இருந்துச்சுன்னா முன்னாடி வந்து போர்டு இருக்குன்ற வந்து எந்த ரேஷியோவில் இருக்கணும் அப்படின்னா ஆங்கிலத்திலும் தத்தம் தாய்மொழியிலும். தமிழ்நாட்டில் வணிக நிறுவனங்கள், உணவகங்கள், கடைகள், வணிக வளாகங்கள் அவற்றின் பெயர் பலகைகளில் முதலில் தமிழ் முதன்மையாக இடம்பெற வேண்டும். அடுத்து ஆங்கிலத்திலும் தத்தம் தாய்மொழியிலும் என்ற விதத்தில் இருக்க வேண்டும். அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு தமிழில் வந்து 5 இருக்கணும், அடுத்து வந்து 3 வந்து இங்கிலீஷில் இருக்கணும், 2 வந்து அவங்களோட தாய்மொழி. இப்போ ஒருத்தர் ஹிந்திக்காரர் வந்து மதுரையில் கடை வச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு கடை வச்சிருக்காருன்னா தமிழ் மொழியில் ஃபஸ்ட்டு ஒரு 5 ரேஷியோவில் வச்சுருக்கணும், ரெண்டாவது ஆங்கிலத்தில் 3 ரேஷியோ வச்சுருக்கணும், ரெண்டாவது வந்து அவரோட ஓன் ஹிந்தி மொழியில் வந்து 2 இது வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நல்லா பார்த்துங்க. தமிழ் ரீசெண்டாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதனால் பார்த்துங்க. தமிழ், ஆங்கிலம், தத்தம் 5:3:2. தமிழில் 5, ஆங்கிலத்தில் 3, 2 வந்து என்ன ஆகுதுன்னா இதில். ஓகேவா? இது எந்த வருஷம்னா 1982 வந்து ஆணை வெளியிட்டிருக்காங்க. 1982 ஆணை வெளியிட்டாங்க. எந்த வருஷம் சொல்லிட்டு இருக்காங்க? 1982. விதிமுறைனா 2000 ரூபா ஃபைன் இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. கம்மியாக வச்சோம்னா 2000 ரூபா 2023 வெளியிட்டிருக்காங்க. 2000 ரூபா ஃபைனு, அதோட கம்மியாக வச்சிருந்தோம்னா. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா மக்கள் நலத்திட்டங்கள். மக்கள் நலத்திட்டங்கள் அப்படின்றத பற்றி ஒரு இந்த உதவித்தொகை கொடுக்குறது, அது ஃபுல்லாக இருக்க மக்கள் நலத்திட்டங்கள். அதில் ஃபஸ்ட்டு எதை பார்க்கணும்னா அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை. அந்த வயது முதிர்ந்த தமிழர்களுக்கு தான் அகவைன்னு கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. வயதுக்கு இங்கிலீஷ் தமிழில் வந்து சுத்தமிழில் அகவைன்னு வயது முதிர்ந்த தமிழர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. எந்த வருஷன்ற பார்த்துங்க, எவ்வளோன்ற பார்த்துங்க, எத்தனை வயசுன்ற பார்த்துங்க. 1978லேருந்து கொடுக்குறாங்க. 1978லேருந்து கொடுக்குறாங்க. எத்தனை வயசு முடிஞ்சிருந்தா கொடுப்பாங்கன்னா 58 வயசு முடிஞ்சிருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. சரியா? 58 வயசு முடிஞ்சிருந்தா கொடுப்பாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா மாதம் 4000 ரூபா கொடுக்குறாங்க. மாதம் எவ்வளவு? 4000 ரூபா. அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் எந்த வருஷம்னா 1978. எத்தனை வயசு முடிஞ்சிருக்கணும்? 58 வயசு. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 4000 ரூபா கொடுப்பாங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. அடுத்து வந்துருங்க.
அடுத்து வந்து அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களின் மரபுரிமை இருக்குது. மரபுரிமைனா அவங்க சொந்த ஒய்ஃபு அவங்க குடும்பத்துக்கு கொடுக்குறதுக்கு தான் மரபு உரிமைன்னு கொடுக்குறாங்க. இது வந்து எவ்வளோன்னா 3000 ரூபா கொடுப்பாங்க. எவ்வளோ கொடுப்பாங்க? 3000 ரூபா. அங்கே எவ்வளவு? 4000, இங்கே வந்து 3000 ரூபா. ஓகே, எல்லை காவலர்களுக்கு உதவித்தொகை 1956 வந்து ஒரு சட்டம் கொண்டு வராங்க. ஏன்னா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிறாங்க. அப்போ வந்து அதாவது நவம்பர் 1 1956 வந்து தமிழ்நாடு வந்து உருவாகுது. அப்போ தமிழர்கள் அதிகம் உள்ள பகுதியான கன்னியாகுமரி, தீர்த்தனி, பீர்மேடு, கூடலூர், தேவிக்குளம் இதெல்லாம் அண்டை மாநில சேர்ந்தவங்க நிறையா பேர் போராடி இருக்காங்க. போராடி மறுபடியும் மீட்டு எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்துருப்போம் இந்த மபொசி படத்தில். அப்படி போராடி மீட்டெடுத்தவங்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1988லேருந்து கொடுக்குறாங்க. தமிழக அரசில் கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லை காவலர்களுக்கு என்னது என்ன பேர் அப்படின்னா எல்லை காவலர்களுக்கு உதவித்தொகை 1988லேருந்து 6000 ரூபா வீதம் கொடுக்குறாங்க மாதம் மாதம். எல்லை காவலர்களுக்கு 6000 ரூபா. எந்த வருஷத்துலேருந்தா 88. அவங்க யார் எல்லை காவலர்கள்னா அந்த மொழிவாரி மாநிலம் உருவான போது தமிழ் பகுதியெல்லாம் அண்டை மாநிலத்தில் போகும்போது அதுக்காண்டி போராடி அதை காப்பாற்றி கொடுத்தவங்களுக்காண்டி மாதம் மாதம் 6000 ரூபா. இப்போ 6000 கொடுக்காங்களா? அதே மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட மனைவிங்களை இருப்பாங்க மரபு உரிமைகளுக்கு அவங்களுக்கு 1988லேருந்து காசு கொடுக்குறாங்கன்னா 3500 ரூபா கொடுக்குறாங்க. அவ்வளோதான். இவங்களுக்கு 6000, இவங்களுக்கு 3100 போதும். அடுத்து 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 தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை. தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை. தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின்படி தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு ஆகியவற்றை பாதுகாக்க தொண்டு செய்தவர்களுக்கு அவர்களின் வாழ்நாள் முழுவதும் உதவித்தொகையாக திங்கள் தோறும் அப்படின்னா மாதந்தோறும் 5000 ரூபா கொடுப்பாங்க. மாதம் மாதம் எவ்வளோன்னா 5000 ரூபா கொடுப்பாங்க. தமிழ் மொழியை பாதுகாக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபா கொடுப்பாங்க. இது எந்த வருஷத்துலேருந்துன்னா 1988லேருந்து. இது எந்த வருஷம்னா 1988லேருந்து கொடுக்குறாங்க 5000 ரூபா. அந்த இப்போ கலைஞரோட நூற்றாண்டு விழா முன்னிட்டு வந்து ஒரு 275க்கு 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த நூற்றாண்டு விழா முன்னிட்டு கொடுத்துருக்காங்க. இது எங்கே கொடுத்தாங்கன்னா திருப்பூரில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? போதும் போதும், அதெல்லாம் தேவையில்லை. என்னன்னா மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து தமிழர்களின் மரபுரிமையர்கள் அப்படின்னா அவங்களோட வாரிசுக்கு அங்கே 5000 ரூபா கொடுத்தாங்களா, அங்கே 3000 ரூபா கொடுப்பாங்க. அவ்வளோதான். டைம் இல்லை ப்ரோ, கொஞ்சம் வேகமாக பார்க்கணும், அதுக்காண்டி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்பீடாக வந்துருங்க. தமிழறிஞர்கள் எல்லை காவலர்களுக்கு ஈமச்சடங்கு தொகை. இப்போ அவங்க ஒருவேளை இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த ஈமச்சடங்கு பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு என்ன அமௌண்ட் எதுவும் கொடுக்கணும்னா அந்த அமௌண்ட் கொடுப்பாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எப்போ இருந்துன்னா 1984லேருந்து கொடுக்குறாங்க. 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. இது 2012 வந்து 5000 உயர்த்தி வழங்கிட்டாங்க. ஓகேங்களா? 1984லேருந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க. 84லேருந்து 1000 வழங்கப்பட்டு வந்தது வந்து 2018ல் வந்து என்ன ஆகுது அப்படின்னா 5000 ரூபா கொடுத்துட்டு வந்துருக்காங்க. போதும், அமௌண்ட்டை மட்டும் பார்த்துக்குங்க. பேருந்தில் கட்டணமில்லா பயண சலுகை. அந்த அகவை முயன்ற தமிழர்களுக்கு வந்து பேருந்து இலவசமாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து சிறந்த தமிழ் நூலுக்கு பரிசு. தனித்துவமிக்க தமிழ் மொழியில் சிறந்த நூல்கள் வெளிவருவதை ஊக்குவிக்கும் வகையில் சிறந்த படைப்புகளை படைத்த நூலாசிரியர்களுக்கும் அவற்றை வெளியிடும் புத்தக பதிப்பகத்தாரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகின்றது. ஆண்டுதோறும் 33 வகைப்பாளர் பண்ணி ஒவ்வொருவருக்கும் 10,000 வீதம் கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. 2021 அடிப்படையில் வந்துட்டு எல்லாத்தையும் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. போதும், அடுத்துல வந்துருங்க, கீழே வந்துருங்க. குரல் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நடக்கும். ஏற்கனவே நம்ம ஐடி பாலிசியில் ஒன்று பார்த்தோம், குரல் போட்டிகள் ஒன்று பார்த்தோம். இது வந்து குரல் பரிசு. இது 2000 ஆண்டு தொடங்கி வச்சுருக்காங்க. 2000 ஆண்டு தொடங்கி வச்சுருக்காங்க. யார்? மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இது வந்து என்ன, திருக்குறள் சம்மந்தமான அந்த இதுதான் குரல் பரிசுன்னு அதை ஒப்பிக்கிற போட்டி. நமக்கு பின்னாடி தான் முக்கியமானது இருக்குது. தமிழ்நாடு விழா போட்டி. தமிழ்நாடு விழா எப்போ? ஜூலை 18. ஏன் ஜூலை 18 கொண்டாடுறாங்க தமிழ்நாடு விழாவை? அந்த அண்ணா வந்து தீர்மானம் கொண்டு வந்திருப்பார். 1967 ஜூலை 18 வந்து 1967 ஜூலை 18 வந்து அண்ணா வந்து தீர்மானம் கொண்டு வந்திருப்பார். 1967 ஜூலை 18. அதன் அடிப்படை, அதன் நினைவு கூறும் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போ கவர்மெண்ட் அரசு வந்து என்னென்னா ஜூலை 18 வந்து தமிழ்நாடு தினமாக கொண்டாடி வந்துருக்கு. ஓகேங்களா? எந்த வருஷத்துலேருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா 2021 கொண்டாடுறாங்க. டிஎம்கே ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த 2021 தமிழ்நாடு டே கொண்டாடி வந்துருக்கு. அதுபடி இந்த விளையாட்டு போட்டி அதெல்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. தமிழ்நாடுனா எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்துக்குங்க. அடுத்து கல்லூரியில் முத்தமிழறிஞர்கள் கலைஞர் மாணவர் தமிழ் மன்றம் அமைத்தல். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மாணவர் மன்றம்னா ஒன்றும் இல்லை, தமிழ் அமைத்து அந்த கல்லூரியில் வந்து இந்த பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, எழுத்து போட்டி அதெல்லாம் வரவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையாக பரிசு கொடுப்பாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில் முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழ் மன்றம் அதே தான் அந்த தமிழோட தொண்டாற்றிய தமிழறிஞர்கள் பற்றி அறிந்து கொள்ளும் வகையில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வந்து மேம்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலக்கிய வினாடி வினா போட்டி 2019 வந்து வினாடி வினா போட்டி. நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. இந்த மாணவர்களுக்கான பயிற்சிகள் இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறைன்னு சொல்லிட்டு 2012 கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன பண்ணணும்னா கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவர்கள் வந்து விருப்பம் 200 பேருக்கு வந்து கல்லூரி மாணவர் விருப்பம் தெரிவிக்கிறவங்க பயிற்சி வழங்குவாங்க. இதில் வந்து மேடை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது வந்து முக்கிய பங்கு. சரியா? இளந்தமிழ் இலக்கிய பயிற்சி பட்டறைன்றது மேடை நிகழ்ச்சி தொகுத்து வழங்கணும். எந்த வருஷம்? 2012. யாருன்னா கல்லூரி மாணவர்களுக்கு, வேறு எதுவும் தேவையில்ல. இளையோர் இலக்கிய பயிற்சி பட்டறை இது என்ன பண்ணணும்னா தமிழ் ஆர்வத்தை தூண்டுறதுக்காண்டி, தமிழ் இலக்கியங்கள் படிக்கின்ற ஆர்வத்தை தூண்டுறதுக்காண்டி அதாவது கொண்டு வரப்பட்டது இளையோர் இலக்கிய பயிற்சி பாசறை. இது வந்து பட்டறை, அது வந்து பாசறை. சரியா? இது பயிற்சி பட்டறை, இது வந்து பயிற்சி பாசறை. ஆர்வத்தை கொண்டு வரக்காண்டி 2023 கொண்டு வந்திருக்காங்க. 2023 கொண்டு வந்திருக்காங்க. பார்த்துங்க, 2023 கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா?
2023லேருந்து பாசறை 23லேருந்து, அது வந்து பட்டறை வந்து 21லேருந்து. இது ரொம்ப முக்கியம். திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்தல். இது அரசு சார்பாக நடைபெறுறது வந்து ஒருத்தவங்களோட இந்த புரோட்டோகால் படி தான் போடுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஃபஸ்ட்டு திருவள்ளுவர் சிலைக்கு போடுவாங்க. எப்போ போடுறாங்க அப்படின்னா தை 2. அது என்ன ஆகும்னா திருவள்ளுவர் நாளை கொண்டாடுறோம். தை 2 திருவள்ளுவர் நாள் இன்னைக்கு தை 2 திருவள்ளுவர் நாளை கொண்டாடுறோம். இது தேவையில்லை, இது எங்கே போகிறாங்கன்னு தேவையில்லை, என்ன நாளுன்ற பார்த்துக்குறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து தமிழ் தாத்தா ஊவேசாவுக்கு, தமிழ் தாத்தா ஊவேசாவுக்கு எங்கன்னா பிப்ரவரி 19 உவேசா பிறந்தநாள். உவேசா பிறந்தநாள் எப்போ? பிப்ரவரி 19 கேட்க வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி 19, 19/2 உவேசா பிறந்தநாள் எப்போ போடுறாங்க? அடுத்து தமிழ் மூதாட்டி ஔவையார், மார்ச் 8 உலக மகளிர் தினம். ஔவையார் பெண்ணு, மகளிர் மகளிர் நான் வச்சுங்க. மார்ச் 8 உலக மகளிர் தினம். அடுத்து கவி சக்கரவர்த்தி கம்பர், கவி சக்கரவர்த்தி கம்பர் மார்ச் 24 கம்பர் திருவிழா. மார்ச் 24 வந்து கம்பர் திருவிழா. அடுத்து வந்து இளங்கோவடிகள் சிலை வந்து ஏப்ரல் 24. இளங்கோவடிகள் வந்து ஏப்ரல் 24. மார்ச் 24 கம்பர், ஏப்ரல் 24 வந்து இளங்கோவடிகள். ஓகேவா? திருநாள். அடுத்து வந்து இது ரொம்ப முக்கியம். தமிழக ராபர்ட் கிளைட்டு, ராபர்ட் கால்டுவெல்லுக்கு வந்து மே 7 அவரோட பிறந்தநாள். மே 7 இவருக்கு வந்து மே 7 7 மேலு 17 எங்க மணி மேலே 7 நான் வச்சுங்க. மே 7 கல்வெட்டு அப்படின்னு நான் வச்சுங்க. மேலே யார் பிறப்பா? அஜித் தான் பிறப்பார். அவரை வச்சு நான் வச்சுக்கோங்க. அது சொல்கிறேன் எப்படி நான் வைக்கணும்னு. அடுத்து தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தையார்னா மறைமலை அடிகளார். அவர் வந்து ஜூலை 15. ஜூலை 15 இன்னொரு யார் வருவா? நான் படித்து சொல்லுங்கள், கமெண்டில் பண்ணுங்கள். ஜூலை 15, ஜூலை 15 ஒருத்தரை பற்றி படிச்சிருப்போம். அந்த ஜூலை 15 யாருன்னு பார்த்துங்க. இங்கே யார் படிக்கிறோம்னா மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் தான் ஜூலை 15. அடுத்து வந்து ஆகஸ்ட் 26 திருவிக்கா பிறந்த நாள். தமிழ் தென்றல் திருவிக்கா எங்கன்னா தண்டலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் போடுவாங்க. அவர் பிறந்த ஊர். ஆகஸ்ட் 26 திருவிக்கா, ஆகஸ்ட் 26 திருவிக்கா பிறந்த நாள். அடுத்து தொல்காப்பியர் சிலை சித்திரையோட பௌர்ணமி நாள், முழுமதினா பௌர்ணமி நாள், சித்திரையோட முழுமதி நாள். அடுத்து தமிழ்நாடு தமிழ்தாய் சிலை நாள்தோறும் மலர் மாலை 15 நாட்களுக்கு ஒரு முறை புதிய நூல் புடவை வாங்குறது. அவ்வளோதான். இது மட்டும் பார்த்துங்க. திருவள்ளுவர் சிலை வந்து தை 2, தமிழர் தாத்தா வந்து பிப்ரவரி 19, தமிழ் மூதாட்டி வந்து மார்ச் 8, கவி சக்கரவர்த்தி மார்ச் 24, இளங்கோடி வந்து ஏப்ரல் 24, தமிழறிஞர்கள் ராபர்ட் கால்டு வந்து மே 7, தமிழக மறைமலை ஜூலை 15, தமிழ் தென்றல் வந்து ஆகஸ்ட் 26, தொல்காப்பியர் வந்து சித்திரை முழுமதி நாள் அப்படின்னா பௌர்ணமி நாள் தமிழ் தாய் வாழ்த்து. அது சங்கப்புலவர்களின் நினைவு தூண்களுக்கு சிறப்பு செய்தல் 2029 தமிழ் கவிஞர் நாளான ஏப்ரல் 29 நாளன்று சங்கப்புலவர்களுக்கு வந்து மாலை அணிவித்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் எந்த ஊரில் மட்டும் பார்த்துங்க. ஒச்சூர் மாசாத்தியரோட சிலை எங்கே இருக்குன்னா சிவகங்கையில் இருக்குது. நல்லூர் நத்தத்தனாரோட சிலை எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டில் இருக்குது. செங்கல் நச்சிருன்னா வச்சுக்கோங்க. ஒச்சூர் மாசாத்தியார் வந்து சிவகங்கை, மாங்குடி மருதனார் வந்து தென்காசி, கரூர் புலவர் பன்னீர் வந்து கரூர், கணியன் பூங்குன்றனார் சிவகங்கை, மகிபாலன்பட்டி, கபிலர் வந்து திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி, கபிலர்னா கள்ளக்குறிச்சி. இங்கெல்லாம் வந்து சிலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 22 இப்போ ரீசெண்டாக வந்து கணியன் பூங்குன்றனாரோட கண்காட்சி வாயில திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர் 2024 அப்படின்னு பார்த்துங்க.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழர் கவிஞர் நாள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை ஒரு நிமிஷம் இருங்க, ஜஸ்ட் தமிழர் கவிஞர் நாள் விழா அப்படின்னு கொண்டாடுறாங்க. தமிழ் கவிஞர் நாள் விழா அப்படின்னு கொண்டாடுறாங்க. தமிழ் கவிஞர் நாள் விழா யாரோட பிறந்த நாள்னா நம்ம பாவேந்தர் பாரதிதாசனோட பிறந்த நாள் ஏப்ரல் 29 நாளில் வந்து தமிழ் கவிஞர் நாளாக தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை மட்டும் பாருங்க. தமிழ் கவிஞர் நாள் விழா யாரோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசனை. எந்த நாளுன்னா ஏப்ரல் 29. நீங்கள் வேறு எதையும் படிக்க வேண்டாம். அடுத்து தமிழ்நாடு நாள் விழா அதே தான் சொன்னோம். 1967 வந்து ஜூலை 18 வந்து அப்போ சட்டமன்றத்தை வந்து தமிழ்நாடுன்ற இது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை முன்னிட்டு ஜூலை 18 வந்து நம்ம என்ன கொண்டாடுறோம்னா தமிழர் நாளாக கொண்டாடுறோம். அந்த அண்ணா கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து 31/10/2021, அதாவது அக்டோபர் 31 அப்போ அறிவிக்கிறார் முதலமைச்சர். 67லேருந்து 18/7/2022, 2020லேருந்து முதல் தமிழ்நாடு அரசாலேருந்து கொண்டாடப்படுது. ஜூலை 18 2020லேருந்து முதல் தமிழ்நாடு அரசு கொண்டாடப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை பார்த்துக்குங்க. அடுத்து உலக தாய்மொழி நாள் உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி 21. இது வந்து ஐநா நிறுவனம் எப்போ அறிவிக்கிறாங்கன்னா 1999 அறிவிக்கிறாங்க. 1999 வந்து பிப்ரவரி 31 வந்து உலக தாய்மொழி நாளை கொண்டாடுறாங்க. இதை சிறப்பாக கொண்டாடுறக்காண்டி நம்ம வந்து 21/2024 அன்று 21/2/2024 பட்டிமன்றம், பட்டரங்கம், கருத்தரங்கம் இது எல்லாத்தையும் நம்ம செயல்படுத்திருக்காங்க. ஆனால் பிப்ரவரி 21 வந்து 2025 முதல் நாள் முதல் ஆண்டுதோறும் உலக தாய்மொழி நாள் என்று அனைத்து அரசு அலுவலகங்கள் உறுதிமொழி எடுக்க போகிறாங்க. ஓகேவா? என்ன எடுக்க போகிறாங்கன்னா இன்னி வர இந்த 2025 இருக்க பிப்ரவரி மாதம், அந்த பிப்ரவரி மாதம் வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க, இந்த வருஷத்துலேருந்து என்னென்னா உலக தாய்மொழி நாளுக்கு வந்து உறுதிமொழி பிளட்ஜுன்னு சொல்லுவாங்க, பிளட்ஜ் எடுக்க போகிறாங்க அப்படின்றாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே ஓகே ஓகே, இதெல்லாம் தேவையில்லை. அடுத்து வந்துடும் விருதுகள். இந்த விருதுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம படிப்போம்ல, சரி, ஒரு ஒரு வருஷமும் அந்த பாரதிதாசன், பாரதியார் விருது இதெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம என்னென்ன வருஷம் அப்படின்ற பார்த்துக்குறோம், எந்த வருஷம் மட்டும் பார்த்துக்குறோம். நீங்கள் விருது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிங்க. இது தெரியாமல் போயிடக்கூடாது. இதையும் படிச்சுக்கோங்க. இது ஒரு இடம் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதை வச்சு அந்த கரண்ட் அப்டேட்ஸை எழுதிக்கலாம். ஓகே, இப்போ பாவேந்தர் பாரதிதாசன் விருது. தமிழுக்கு தொண்டு என்னும் சொல்லில் தமிழ் இயக்கம் கொண்ட புரட்சி கவிஞர் பாவேந்தர் கவிமரபினை போற்றும் வகையில் அவரது மரபில் படைப்புகளை வழங்கும் சிறந்த கவிஞர் ஒருவருக்கு வந்து கொடுப்பாங்க. 1978லேருந்து கொடுக்குறாங்க. 1990ஆம் ஆண்டு பாரதியாரோட நூற்றாண்டை முன்னிட்டு தொடக்க விழா வந்து 21 அறிஞர்களுக்கு, அடுத்து 91ஆம் ஆண்டு வந்து 23 அறிஞர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படின்னா எந்த வருஷம் கொடுக்குறாங்கன்னா 1978லேருந்து கொடுக்குறாங்க. 1990லேருந்து 21 கவிஞருக்கு, 1990லேருந்து 21க்கு, 1991லேருந்து 23 இருக்குது. இதெல்லாம் தேவையில்லை. சிறந்த பாரதிதாசன் வந்து 1978 சிறந்த கவிஞர்கள் எப்படி இருக்கணும், அவர்கள் வந்து நம்ம பாரதி எப்படி பண்ணார், கவி மரபினை போற்றுமையில் இருந்த கவிஞர் மணிக்கு கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஆனால் தமிழ் தென்றல் திருவிக்கா விருது
தமிழ் பன்முகத்தொன்றாற்றி வரும் சிறப்பு வாய்ந்த தமிழ் இலக்கிய படைப்பாளர் ஒருவருக்கு தமிழ் தென்றல் திருவிக அவர் வந்து 1979லேருந்து கொடுக்குறாங்க. 1979லேருந்து கொடுக்குறாங்க. அடுத்து திருவள்ளுவர் விருது. திருக்குறளில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அறநெறியை போற்றியும் திருவள்ளுவத்தின் பெருமை உலகருக்கும் அனைவருக்கும் உணர்த்தும் வகையில் எடுத்துரைக்கும் ஒரு கவிஞர் ஒருவருக்கு வந்து திருவள்ளுவர் விருது வந்து 1986லேருந்து கொடுக்குறாங்க. அடுத்து மகாகவி பாரதியார் விருது. பாட்டுக்குரு புலவரா மகாகவி பாரதியாரின் கவிதைகளையும் கட்டுரைகளையும் படைப்புகளையும் பொதுமக்கள் உணர்ந்து பயன்பெறும் வகையில் ஈடுபாட்டுடன் செயல்படும் சிறந்த கவிஞர்கள், சிறந்த தமிழ் பெரும் கவிகளுக்கு மகாகவி பாரதி விருது. அதாவது அவரோட பாரதியோட கட்டுரை படைப்பெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காண்டி 1997லேருந்து கொடுக்குறாங்க. 1997லேருந்து. முத்தமிழ் காவலர் கி.ஆ.பி. விஸ்வநாதம் விருது. தமிழ் தொண்டாற்றும் ஒருவருக்கு ஆண்டுதோறும் முத்தமிழ் காவலர் கி.ஆ.பி. விஸ்வநாதம் விருது 2000 ஆண்டு முதல் கொடுக்குறாங்க. 2000லேருந்து முத்தமிழ் காவலர் விருது கொடுக்குறாங்க. தமிழ் தொண்டாற்றும் ஒருவருக்கு வந்து ஆண்டுதோறும் முத்தமிழ் காவலர் விருது வழங்கப்பட்டு வந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பேரறிஞர் அண்ணா விருது. அல்லும் பகலும் அயராது உழைத்து அருந்தமிழ் நாட்டை உயர்த்தி வளர்த்த தமிழ்நாடு அரசின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் தமிழ் சமுதாயம் எத்திக்கிலும் வளர்ச்சி பெற்று தலைத்தோங்க என்ற தம் வாழ்நாள் முழுவதும் கனவு கண்டார். அவரது சீரிய சிந்தனை செயலாக்கத்தை தம் உள்ளத்திலே பதித்து கொண்டு மக்கள் நலப்பணியில் மக்களோடு இணைந்து சமுதாய முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு வரும் ஒருவருக்கு, சமுதாய முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு வரும் ஒருவருக்கு அறிஞர் அண்ணா விருது 2006லேருந்து கொடுக்குறாங்க. 2006லேருந்து கொடுக்குறாங்க. பெருந்தமிழர் காமராஜர் விருது. இவர் அண்ணா விருதும் பெருந்தமிழர் காமராஜர் 2006லேருந்து கொடுக்குறாங்க. இதுவும் சேவை புரிந்து வருவது தமிழ்நாட்டு மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு சேவை புரிந்து வருவதற்கு 2006லேருந்து கொடுக்குறாங்க. அடுத்து தமிழ்தாய் விருது. தொல்லியலையும் பண்பாட்டு பார்வைகளையும் நாகரீக நெறிகளையும் பரப்பும் வண்ணம் பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் தமிழ் அமைப்புகளை நிறுவி தமிழ் தொண்டாற்றும் சீரிய அமைப்புக்கு தமிழ்தாய் விருது. அதாவது பிற மாநிலங்களிலும் வெளிநாட்டிலையும் தமிழ் அமைப்பு இருக்கவங்களுக்கு தான் தமிழ்தாய் விருது கொடுப்பாங்க. இதுனா 2012லேருந்து கொடுக்குறாங்க. 2012லேருந்து கொடுக்குறாங்க. அடுத்து கபிலர் விருது. கவித்திறத்தால் சிந்தை குளிர வைக்கும் ஆற்றல் மிக்க சங்கத்தமிழ் சீர்வார்ந்த தமிழறிஞர் ஒருவருக்கு 2012ஆம் ஆண்டு முதல் கபிலர் விருது வழங்கப்படுகிறது. வருஷம் எதுக்காண்டி கொடுக்குறாங்க? இப்போ உவேசா விருதுன்னா அச்சு வடிவில் வந்து தமிழை பரவி கிடக்கிற மாதிரி செஞ்ச ஆளுகள் தான் உவேசா விருது கொடுக்குறாங்க. இது 2012ஆம் ஆண்டுலேருந்து வழங்கப்பட்டு வருது. 2012லேருந்து. அடுத்து கம்பர் விருது. கம்பன் வீட்டு கட்டித்தறியும் கவிபாடும் என்ற கூற்று நாம் அறிந்ததே. கவி சக்கரவர்த்தியின் கம்பரின் உயிரினச் செம்மொழி நடையில் காவியங்கள் படைத்து வரும் நற்றமிழ் அறிஞர் ஒருவருக்கு 2013லேருந்து கொடுக்குறாங்க. எந்த வருஷத்துலேருந்து? 2013லேருந்து. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அந்த வருஷத்தை எழுதி வச்சு தொகுத்து எழுதுனே ஈஸியாக மறந்து இது ஈஸியாக மனப்பாடம் வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்ல.
அடுத்து சொல்லின் செல்வர் விருது. தமிழின் தொன்மை, பெருமை, தமிழர் தம் நாகரிகம், பண்பாடு போன்றவற்றை தங்களது நாவன்மையால் சொற்பொழிவுகள், உரைவீச்சுகள் மூலம், மேடை பேச்சில் பேசுகிறாங்க, நாவன்மையால் சொற்பொழிவுகள், உரைவீச்சுகள் மூலம் யார் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து சொல்லின் செல்வர் விருது. அப்படியே பேச்சிலே மயங்கணும். 2013 கொடுக்குறாங்க. 2013லேருந்து கொடுக்குறாங்க. முதலமைச்சரின் கணினி தமிழ் விருது. நான்காம் தமிழான கணினி தமிழ், அதை முத்தமிழ்னு சொல்கிறாங்க. அதே மணி இப்போ என்ன நான்காம் தமிழ் இயல் இசை நாடகமணி. இப்போ நான்காம் தமிழ் என்னது? கணினி தமிழ். நான்காம் தமிழில் வந்து ஒரு நல்ல சாஃப்ட்வேர் உருவாக்கி தர்ற அவங்களுக்கு வந்து முதலமைச்சர் கணினி விருது 2013லேருந்து கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் கணினி தமிழ் விருது 2013லேருந்து கொடுக்குறாங்க. அடுத்து உமறு புலவர். இஸ்லாமிய தமிழ் காப்பியங்களில் சிறந்த காப்பியமான சீறப்புராணத்தை புராணத்தை யாத்துள்ள உமறு புலவரின் காவிய தமிழ் தொண்டாய் போற்றும் வகையில் தமிழறிஞர்களுக்கு உமறு புலவர் விருது வந்து 2014லேருந்து கொடுக்குறாங்க. உமறு புலவர் 2014. அடுத்து தமிழ் மொழியை கற்று திருக்குறள் மொழியை விழுமிய கருத்தினால் ஈடுபட்டு அதனை தமிழ் மொழியான ஆங்கில மொழியை மொழிபெயர்த்து தமிழின்பால் தாம் கொண்டிருந்த தீராக வெளிப்படுத்திய பெருமகனார் அவர். அவரது தமிழ் பணி சிறக்கும் வகையில் அயல்நாட்டு மொழிகளில் தமிழ் மொழியை பயிர்விக்கும், அயல்நாட்டு மொழிகளில் தமிழ் இலக்கியங்களை மொழிபெயர்க்கும் சிறந்த தமிழ் மொழிபெயர்ப்பாளருக்கு 2014 ஜிஇ போப் விருது கொடுக்குறாங்க. ஜிஇ போப் அயல்நாட்டு மொழியில் மொழிபெயர்க்கணும், அதுதான் கண்டிஷன். அயல்நாட்டு ஃபாரின் லாங்குவேஜில் வந்து மொழிபெயர்க்கவங்களுக்கு வந்து ஜிஇ போப் விருது கொடுக்குறாங்க. 2014லேருந்து கொடுக்குறாங்க. இளங்கோவடிகள் விருது. இந்தியாவின் இணையிலான தேசிய காப்பியமாக போற்றப்படும் காப்பியம் சிலப்பதிகாரமாகும். அந்த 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 மணி அந்த சிலப்பதிகாரம் போன்ற உலகெங்கும் பரவச் செய்கின்ற விதத்தில் 2015ஆம் ஆண்டு முதல் இளங்கோவடிகள் விருது வழங்கப்படுது. அடுத்து தமிழ்ச்செம்மல் விருது 2015லேருந்து கொடுக்குறாங்க. தமிழ் சான்றோர்களை சிறப்பு செய்யும் வகையில் மாவட்டத்திற்கு ஒருவர்னு சொல்லி கொடுக்குறாங்க. தமிழ் சான்றோர்களுக்கெல்லாம் சிறப்பிக்கிற வகையில் 2015 கொடுக்குறாங்க. அம்மா இலக்கிய விருது ஒன்றும் இல்லை, இந்த பெண் எழுத்தாளர் படைப்பாளிகளுக்கெல்லாம் அம்மா இலக்கிய விருது 2016 கொடுக்குறாங்க. சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது. பிற நாட்டு நல்ல அறிஞர்கள் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்ற பாரதியின் கூற்றை மெய்ப்பிக்கும் வகையில் பிறமொழி படைப்புகளை சிறந்த முறையில் தமிழாக்கம் செய்யும் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு 10 பேரை ஆண்டுதோறும் சேர்ந்து சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது 2016 கொடுக்குறாங்க. சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் விருது. அதை நலிவுற்ற மக்களுக்காண்டி பாடுறவங்களுக்கு வந்து சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் விருது கொடுக்குறாங்க. 2018லேருந்து கொடுக்குறாங்க. 2018லேருந்து அயோத்திதாச பண்டித விருது. சமத்துவம், பொதுவுடைமை, தமிழில் ஆகியவற்றில் வந்து முத்திரைப்படுத்தவங்களுக்கு வந்து லட்சிய நோக்கத்தோடு செயலாற்றும் ஒருவருக்கு வந்து அயோத்திதாச பண்டிதர் விருது 2019லேருந்து கொடுக்குறாங்க. அயோத்திதாசர் பண்டிதர் விருது 2019. மறைமலை அடிகளார் விருது. தனித்தமிழ் படைப்புகளை உருவாக்கும் நோக்குடன் தனித்தமிழ் படைப்புகளை உருவாக்கும் படைப்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஒருவருக்கு ஆண்டுதோறும் மறைமலை அடிகளார் விருது 2019லேருந்து கொடுக்குறாங்க. அடுத்து அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருது சமரச நெறிகளால் ஆன்மீக தொண்டாற்றும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டுதோறும் 2020ஆம் ஆண்டு முதல் அருட்பெருஞ்சோதி வழங்கப்படுகிறது. காரைக்கால் அம்மை விருது மகளிருக்கு கொடுப்பாங்க. காரைக்கால் அம்மையின் படைப்பிலக்கிய நெறிகளில் தமிழ் தொண்டாற்றி வரும் மகளிருக்கு ஒருவருக்கு காரைக்கால் அம்மையார் விருது 2020லேருந்து கொடுப்பாங்க. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் திங்களிதழ் இதழ், அந்த இதழ்கள் இருக்குல்ல, திங்கள் இதழ்னா ஒன்றும் இல்லை, மாத இதழ்கள் இருக்குல்ல, அதில் வந்து சிறப்பாக இருக்கிற தமிழ் மொழி நாகரிகம் பண்பாடு ஆகியவற்றை போற்றியும் பிற மொழி கலப்பின்றி எழுதியும் வெளியிடப்பட்டும் தமிழ் மொழி வெளியிடப்படும் திங்கள் இதழ்களில் வந்து தமிழர் தந்தை சீவாப்பா ஆதித்தனார் விருது, சீஃபா ஆதித்தனார் விருது 2020லேருந்து கொடுக்குறாங்க. இலக்கிய மாமணி விருது, இலக்கிய மாமணி விருது அவரோட 97வது பிறந்தநாள், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரோட 97வது பிறந்தநாளை சிறப்பிக்கும் வகையில் இலக்கிய மாமணி விருது கொடுக்குறாங்க. கனவு இல்லம், இதான் நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 கொடுத்தது. குரூப் 2 கொஸ்டின். கனவு இல்லம், கனவு இல்லம் அப்படின்ற வந்து அவரோட 97வது பிறந்தநாளை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி ஞானபீட விருது, தொல்காப்பியர் விருது, கலைஞர் மு கருணாநிதி செம்மல் தமிழ் விருது தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு மற்றும் நோபல் பரிசு இலக்கியம் தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கிய பணிகளுக்கு பெற்றிருப்பின் ஆகிய விருதுகளை பெற்ற விருதாளருக்கு கனவு திட்டத்தின்படி செலவினத்தொகை நிதி ஒப்படைக்கப்பட்டு வீட்டு மனைகள் வழங்கப்படும். 10 தமிழருக்கு வீட்டு வசதி வாய்ப்பு மூலம் வீட்டு மனைகள் வழங்கப்பட்டு வருது. இதுதான் கனவு இல்லம் திரு இது விருது பெற்று தமிழ்நாட்டில் வசிக்கும் விருதாளருக்கு தமிழ்நாடு அரசால் வீடு வழங்குவதற்கான அரசாங்கம் வெளியிடப்பட்டது. கனவு இல்லம் அப்படின்னா தமிழ் எழுத்தாளர்கள் எது இதில் இதுனா அடுத்து இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. எதுனா ஞானபீட விருது, சாகித்யம் விருது, ஞானபீட விருது, தொல்காப்பியர் விருது, கலைஞர் மு கருணாநிதி செம்மல் விருது. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒன்று சேர்த்துருக்காங்க, என்னென்னா சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பு விருது பெற்றவங்களுக்கும் வாங்கிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து திறனறி தேர்வு 2022லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தேவையில்ல, இங்கிட்டு வந்துருங்க. தந்தை பெரியார் சிந்தனை தொகுப்புகளை வெளியிட்டிருக்காங்க. 21 இந்திய மொழியிலையும் உலக மொழியிலையும் சேர்த்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்துங்க, எத்தனை மொழின்றது பார்த்துங்க. 10 அயல்நாட்டு மொழிகள் உட்பட 10 மொழியில் மொத்தம் எத்தனை மொழி வெளியிட்டிருக்காங்கன்னா 10 மொழியில் வந்து 2024 வெளியிட்டிருக்காங்க. என்ன பேரில் வெளியிட்டிருக்காங்கன்னா தந்தை பெரியாரின் சிந்தனை அடங்கிய தொகுப்பு. அடுத்து தமிழ் இந்தோ ஐரோப்பியா வேர்ச்சொல் அகர முதலி, இந்த இதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா எது ரீசன் எடுக்க தமிழ் இந்தோ ஐரோப்பா யார் வெளியிட்டிருக்காங்க? தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்விகள் பணிகள் மூலம். தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்விகள் பணிகள் மூலம் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து தமிழர்கள் நினைவு மண்டபத்தை புதுப்பித்தல். இந்த மொழிப்போர் தியாகிகள்னு கேட்பாங்க. இந்த மொழிப்போர் தியாகிகள் யாருன்னா இந்த தாளமுத்து மற்றும் நடராஜன். ஏற்கனவே
மொழிப்போர் தியாகிகள் அப்படின்னா அந்த தாளமுத்து நடராஜன் அவங்க சிலையெல்லாம் அந்த சென்னையில் உள்ள மூலக்கொத்தளத்தில் இருக்குது. அதெல்லாம் மறுபடியும் மேம்படுத்தி பொலிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அடுத்து கவிஞர் தமிழ் ஒளி சிலை நிறுவுதல். தஞ்சாவூரில் வந்து தமிழ் பள்ளியத்தில் வந்து அவர் சிலை நிறுவியிருக்காங்க. நூல்களை ஃபுல்லாக நாட்டுடைமை பண்ணி கொடுத்துருக்காங்க.
தேவையில்ல, அடுத்து வந்துருங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நன்னன்ற ஒருத்தர் புத்தகத்தை ஃபுல்லாத்தையும் 14/8/2023 வந்து நூல் உரிமை நாட்டு உரிமை பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதேமாதிரி தமிழ் இருக்கை நிறுவிட நிதியுதவி கொடுக்குறது. இப்போ ரீசெண்டாக ஏவடு பல்கலை எல்லா பல்கலைக்கழகத்துக்கு வந்து தமிழ் இலக்கியத்துக்கு வந்து நிதி உதவி பண்ணியிருக்காங்க. அது பண்ணி அதன் அடிப்படையில் வந்து எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்ப்போம். வெளிநாட்டில் பார்த்துக்கிறோம். மொரிஷியஸில் கொடுத்துருக்காங்க. மகாத்மா காந்தி நிறுவனத்தில் வந்து தமிழ் இலக்கியம் பண்ணுறதுக்கு 2010இல், ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வந்து 2017இல் அமெரிக்காவில், ஹெஸ்டன் பல்கலைக்கழகத்தில் வந்து அமெரிக்காவில் 2019 2022இல், டொராண்டா பல்கலைக்கழகத்தில் கனடாவில் வந்து 2021, கொலான் பல்கலைக்கழகத்தில் வந்து ஜெர்மனியில் வந்து 2021. Germany, Canada, America, America, Mauritius. கொஞ்சம் வேகமாக சொல்லியிருப்பேன், கொஞ்சம் காது கொஞ்சம் பொறுமையாக கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். வேறு வழி இல்லை, நம்ம முடிக்கணும், சிலபஸ் எல்லாத்தையும் முடிக்கணும். முக்கியமான பாயிண்டை மட்டும் நோட் பண்ணி நோட் பண்ணி சொல்கிறேன், அதை மட்டும் கேட்டுக்குங்க, எழுதிங்க. நோட்டில் நோட் பண்ணி நோட் பண்ணக்கூட வேணாம், மைண்டில் ஏற்றிக்கிங்க. ஏற்கனவே நீங்கள் படித்ததாக இருக்கும். அடுத்து வந்து இதோட செகண்ட் பார்ட்டை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் அருண், magizhan சேனல்லேருந்து.